சாயி இராமாயணம்அத்தியாயம் நாற்பத்தி மூன்று, மகா சமாதி இரண்டாம் பாகம். பாண்டவ வம்சத்து ராஜாவும் அர்ஜுனனின் பேரரும் அபிமன்யுவின் புத்திரருமாகிய ராஜா பரீட்சித்துக்கு மகரிஷி வேதவியாசரின் புத்திரராகிய சுக மகரிஷி ஏழு நாள்கள் பாகவதம் கதை வாசித்தார். அதை கேட்டு திருப்தியடைந்த ராஜா தேகத்திலிருந்து விடுதலை பெற்றார். பகவானுடைய லீலைகளை கேட்டுக்கொண்டும் பகவானுடைய உருவத்தை கண்களால் பார்த்து கொண்டும் உயிர் நீப்பவர் நிச்சயமாக நற்கதி அடைகிறார். இதுவே உலகியல் வாழ்வில் ஈடுபட்டிருப்பவர்களின் நிலைமை. ஞானிகளோ நிரந்தரமாக இக்கோட்பாட்டின்படி நடந்து காட்டினர். உலக மக்களுக்கு வழிகாட்டும் பாதையிலிருந்து ஞானிகள் என்றும் விலகுவதில்லை. சிந்தித்து பார்த்தால் ஞானிகளின் அவதார நோக்கமே மக்களுக்கு வழிகாட்டுவதுதான். உடலை உதிர்க்கும் போது துக்கமோ சோகமோ படாதிருத்தல் பௌதிக உடலின் மேல் ஆசை கொள்ளாதவர்களின் சுபாவம் அன்றோ? கதை கேட்பவர்களுக்கு இங்கு ஒரு சந்தேகம் எழலாம். பிரம்மானந்த சுகத்தில் திளைத்துக் கொண்டிருப்பவர்கள் மாயையாலும் மோகத்தாலும் பாதிக்கப்படுகின்றனர் என்று சொல்வது பொருத்தமாகுமா? தம்மிலேயே மூழ்கி எந்நேரமும் அல்லா மாலிக் ஜெபம் செய்பவருக்கு சந்நிதானத்தில் பக்தர்கள் இருப்பது எப்படி ஒரு பிரதிபந்தமாக ஆக முடியும்? அவரை பொறுத்தவரை பிரபஞ்சமே இல்லாமல் போய் வீடு பேற்றில் உறைந்து விட்டார். இரண்டுண்டு என்ற பாவமும் வேருடன் பிடுங்கி எறியப்பட்டு விட்டது. தம்முடைய நிஜமான சொரூபத்திலேயே மூழ்கியிருந்தார். இதில் ஒவ்வொரு அக்ஷரமும் சத்தியம், அணுவளவும் அசத்தியம் இல்லை. ஆயினும் உலகத்திற்கு வழிகாட்டுவதால் தான் ஞானியர் தங்களுடைய அவதார நோக்கமான கடமையை நிறைவேற்றியவர்கள் ஆகின்றனர். ஞானிகள் ஆறு குணதோஷங்களாகிய காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் ஆகியவைகளிலிருந்து விடுபட்டவர்கள். நிரந்தரமாக உருவமற்ற நிலையில் இருப்பவர்கள். பக்தர்களை கைதூக்கி விடுவதற்காகவே உருவம் ஏற்பவர்கள். அவர்களுக்கு ஏது மரணம்? தேகமும் இந்திரியங்களும் ஒன்று சேர்வது ஜனனம், அவை பிரிவது மரணம். பாச பந்தங்களில் மாட்டிக்கொள்வது ஜனனம், அவற்றிலிருந்து விடுபடுவது மரணம். பிறப்பை இறப்பு தவிர்க்க முடியாதவாறு தொடர்கிறது. ஒன்றிலிருந்து மற்றதை பிரிக்க முடியாது. ஜீவனுடைய இயற்கையான லட்சணம் மரண நிலை. ஜீவன் உயிருடன் இருப்பது செயற்கையான நிலை. தம்மிச்சையாக அவதாரம் செய்பவர்களுக்கும் காலனின் தலைமேல் காலை வைத்து மரணத்தை அடித்து வீழ்த்தும் சக்தி பெற்றவர்களுக்கும் வாழ்நாள் எத்தனை ஆண்டுகள் என்பது பற்றி என்ன விசாரம்? பக்தர்களுக்கு மங்களம் விளைவிக்க வேண்டும் என்ற ஒரே விருப்பத்தால் பல அவதாரங்கள் எடுப்பவர்களை ஜனனமும் மரணமும் எப்படி கட்டி வைக்க முடியும்? இரண்டுமே மாயையான கற்பனைகள் அல்லவோ?
தேகம் கீழே விழுவதற்கு முன்னமேயே தேகத்தை சாம்பலாக்கி விட்டவருக்கு மரணம் பற்றி என்ன பயம்? அவர் மரணத்தை வென்றவர் அல்லரோ? மரணமே தேகத்தின் இயற்கையான நிலை. மரணமே தேகத்தின் சுகமான நிலை. உயிரோடு இருப்பதுதான் தேகத்தின் செயற்கையான நிலை. இது சிந்தனையாளர்களின் கருத்து. ஜென்மம் என்பது என்னவென்று அறியாத ஆனந்த மேகமான சமத்த சாயிநாதரின் உடல் எவ்வாறு மரணமடைய முடியும்? தேகம் என்று ஒன்று இருக்கிறது என்ற உணர்வை உதறியவல்லரோ சாயி? சாயி பூரணமான பரபிரம்மம். அவருக்கேது ஜனனமும் மரணமும்? பிரம்மமே சத்தியம். ஜெகம் அனைத்தும் மாயை என்று உணர்ந்தவருக்கு உடலை பற்றிய உணர்வு ஏது? அவர் பிராணனை தரித்ததும் ஒரு நிலையில் அதை விடுத்ததும் எவரும் காண முடியாதவாறு உலகெங்கும் சுற்றி வந்ததும் அவருடைய யோக சக்தியால் விளைந்த பக்தர்களை கைதூக்கி விடுவதற்காகவே செய்யப்பட்ட லீலைகள். சூரியனை கிரகணம் பிடித்திருக்கிறது என்றும் அது கண்ணுக்கு தெரியாமல் போய்விட்டது என்றும் மக்கள் சொல்கின்றனர். ஆனால் அது வெறும் பார்வையின் குணதோஷமே. ஞானியரின் மரணமும் அப்படியே. ஞானிகளுக்கு உடல் என்பது கேவலம் ஓர் உபாதி. அவர்களுக்கு ஏது பிறவிப்பிணி? பல வினையால் ஏதேனும் பந்தம் இருப்பினும் அதை அவர்கள் அறிய மாட்டார்கள். உருவமற்ற நிலையில் இருந்தபோது அடியவர்களின் பக்தியால் நிரம்பி வழிந்தாலும் பக்தர்கள் பூர்வ ஜென்மங்களில் சம்பாதித்த புண்ணியத்தாலும் அவர் தம்மை தாமே வெளிப்படுத்திக் கொண்டார். பக்தர்களுக்கு கைதூக்கி வாழ்த்து கூறுவதற்காகவே ஷிரடியில் காணப்பட்டார். பக்தர்களுக்காக தோன்றிய காரியம் முடிவடைந்தது. ஆகவே அவர் உடலை உதித்து விட்டார் என்று சொல்லப்படுகிறது. இந்த வார்த்தைகளை யார் நம்புவர்? ஜோகிகளுக்கு போவதும் வருவதும் உண்டோ? விரும்பிய போது உயிர் பிரிக்கும் சக்தி படைத்த சமத்த சாயி தேகத்தை யோகாக்கினியில் எரித்துவிட்டு மூல பிரகிருதியுடன் கலந்து விட்டார். ஆயினும் பக்தர்களுடைய இதயத்தில் என்றும் வாசம் செய்கிறார். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.